முற்காலத்து தமிழர் மனைவியை வாழ்க்கை துணை என்றார். ஆத்மாவும் சக்தியும் ஒன்று, ஆணும் பெண்ணும் சமம். இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கலாம். ஆனா அன்னைக்கு அவருடைய காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்றா முன்னால் இதையெல்லாம் சொல்ல வேண்டும்னா அசாத்திய தைரியம் வேணும். இதையெல்லாம் எழுத்துல பதிவு பண்ணணும்னா துணிச்சல் ரொம்பவே வேணும். அந்த துணிச்சலும் அந்த தைரியமும் அவருக்கு நிறையவே இருந்தன. பெண்ணை வாழ்க்கை துணை என்று கொள். பண்டைய தமிழர் வாழ்க்கை துணை என்றார்கள். ரொம்ப நுட்பமான விஷயம். துணைன்னு ஒரு வார்த்தை இருக்கு, நம்ம கிட்ட படாத படு பாடு படக்கூடிய வார்த்தை. துணைனா என்ன அர்த்தம்? துணை நாம சொல்றோமே, துணை அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு என்ன பொருள்? வள்ளுவர் கூட வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு பாடினார். இந்த மிஸ்நாமர் ஆஃப் டிரான்ஸ்லேஷன் சிலதெல்லாம் உண்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்வையில துணைங்கிற வார்த்தைக்கு நாம என்னென்னமோ அர்த்தம்லாம் பண்ணி வச்சுருக்கோம். எனக்கு தெரியல, தில்லி தமிழ்ச்சங்கத்துல ஒரு தலைவர் இருக்கார், துணைத் தலைவர் இருக்காரா? இருக்கார். இப்போ இங்க கூட அது அவ்வளவு தெரியாது. ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு வச்சுப்போம். பள்ளிக்கூடத்தினுடைய பிரின்சிபலை என்ன சொல்வோம்? முதல்வர் சொல்வோம். வைஸ் பிரின்சிபலை போலீஸ்ல deputy superintendent of police. Superintendent of police will become காவல் கண்காணிப்பாளர். டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் துணை கண்காணிப்பாளர். அப்போ நம்ம கணக்குல ஒருத்தர் யாரை சொல்றோமோ துணைங்கிற அந்த ப்ரிஃபிக்ஸ் வந்தா அவருக்கு ஒரு ஸ்டெப் இவர் கீழே இல்லையா? அப்படிதானே அர்த்தம். எஸ்பி இருக்கார், எஸ்பி அன்னைக்கு ஊர்ல இல்லைன்னா டிஎஸ்பி எஸ்பி மாதிரி இருப்பாரே தவிர, பட் ரெண்டு பேரும் இருந்தா எஸ்பி மேல இருப்பாரா டிஎஸ்பி மேல இருப்பாரா? எஸ்பி தான் இருப்பார். பிரின்சிபல் வைஸ் பிரின்சிபல் ரெண்டு பேரையும் ஒரு வேளை நிற்க வைக்கிறோம்னு வச்சுப்போம். வைஸ் பிரின்சிபல் ஒரு ஸ்டெப் கீழே ஃபங்க்ஷனலி, மற்ற டிஸ்கிரிமினேஷன்லாம் நான் சொல்லலை, ஃபங்க்ஷனலி we always think இந்த துணைங்கிறது ஒன் ஸ்டெப் பிலோ இல்லையா? உண்மையிலேயே துணைங்கிற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தமா?
பழங்காலத்தில் அபிராமி துணை,
முருகன் துணை.
முருகன் துணை எழுதுவார்களா இல்லையா?
எஸ் எஸ் எஸ்.
அப்போ என்ன அர்த்தம்? அபிராமியும் முருகனும் நமக்கு ஒரு ஸ்டெப் கீழவா?
ஐயோ,
அப்படிதானே அர்த்தமா இருக்கு.
எங்கேயோ பிடிச்சிட்டீங்க.
நான் இங்கேருந்து உடனே புறப்படணும், இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு. எனக்கு வழியில் ஏதோ ஒன்று தெரியல. நான் முகுந்தன் சார்கிட்ட, சார் எனக்கு போகிற வழியில் இது கொஞ்சம் யாரையாவது அனுப்புங்களேன் துணையா அப்படின்னா, அவர் யாரோ ஒரு சின்ன பையன்னு வச்சுப்போம், ஒரு பதினஞ்சு வயசு அந்த பையனை என்னோட அனுப்புகிறார். இப்போது எனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்து வைத்திருக்கிற அந்த சிறுவன் அல்லது அந்த இளைஞன் என்னை விட ஒரு ஸ்டெப் கீழவா, என்னை விட ஒரு ஸ்டெப் மேலவா? எனக்கு தெரியாத விஷயத்தை சொல்லுவது, he knows that. நீங்க என்ன விஷயம், எந்த ஃபீல்டு டொமைன் எல்லாம் விட்டுடுவோம். வள்ளுவர்கிட்ட போய் கேட்டா என்ன சொன்னார்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியாததை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த சிறுவன் என்னை விட உயர்ந்தவன் தானே. அபிராமி துணை, முருகன் துணை அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது என்ன, எனக்கு பாதை தெரியவில்லை, என்னுடைய வாழ்க்கை பாதையில நேர போறதா திரும்புறதா நிக்கிறதான்னு எனக்கு தெரியல, எனக்கு கூட இருந்து வழிகாட்டுன்னு கேட்கிறோமே, அப்ப நமக்கு தெரியாத வழியை காட்டக்கூடிய அந்த தெய்வம் நம்மை விட கீழவா மேலவா? துணைங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. வள்ளுவ பேராசான் வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு சொன்னபோது அவ ஒரு ஸ்டெப் கீழங்கிற அர்த்தத்துல சொல்லவே இல்லை. அந்த வாழ்க்கையை செவ்வனே நடத்துவதற்கு ஆடவருக்கு பெண்டு துணையாக இருந்து வழிகாட்டுவார்கள்ங்கிறதான் சொன்னார். அந்த விஷயத்தை மறந்து போயிட்டு நாம என்ன பண்ணிட்டோம், because of some translation துணைங்கிறத அப்படி கொஞ்சம் கீழே கொண்டு வந்து கீழே கொண்டு வந்து அப்படியே கொண்டு போயிட்டோம். அதைத்தான் பாரதியார் இங்க சொல்றார். பண்டைய தமிழர் பெண்ணை வாழ்க்கை துணை என்று பார்த்தார்கள். அந்த ஒரு வரிக்குள்ள ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளவு விஷயத்தை வைக்கிறார். அவருடைய சிந்தனை எப்போதுமே இந்த நாட்டை பற்றியும் மனித சமூகத்தை பற்றியும் உலகத்தை பற்றியும் இருந்தது. அவர் வாழ்ந்த காலத்துல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருந்ததுனால இந்த நாட்டை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருந்தது. இந்த நாட்டின் மீது அவர் வைத்த பக்தி, நாட்டு பற்று மாத்திரம் இல்லை, அது பக்தி. ஆனால் அதை மீறி மனித சமூகத்தை, மானுட சமுதாயத்தை அது எப்போதும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்கிற ஆசையும் அவருக்கு இருந்தது. இந்த வையத்தை பாலித்திட வேண்டும். என்னெல்லாம் கேட்டார், வரிசையா ஒரு பெரிய லிஸ்ட் போட்டார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினவாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேணும். யாரு? பராசக்தி. அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேணும், பத்து பன்னிரண்டு தென்னை மரம் வேணும், நல்ல முத்துச்சுடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேணும், கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிளம் தென்றல் வர வேணும், பாட்டு கலந்திடவே பக்கத்தில் ஒரு பத்தினி பெண் வேணும், எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும், அந்த காட்டு வெளிதனிலே அம்மா நின்றன் காவலுற வேணும், என்றன் பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேணும். இவ்வளவு கேட்டாரே, தனக்காகவா கேட்டார்? ஒரு வெள்ளை மாளிகையே வேணும், வெள்ளை தான், அந்த வெள்ளை துய்ய வெள்ளை நிறத்தினிலே துய்ய நிறத்தினவாய் ஓர் மாளிகை கட்டித்தர வேணும். அங்க வந்து அப்படி உட்கார்ந்தா காற்று வர வேண்டும், அந்த சூழல் கவிதைகள் தரக்கூடிய சூழலாக இருக்க வேண்டும். ஆனா இதையெல்லாம் வச்சு இந்த தேசத்தையும் இந்த உலகத்தையும் சரியான வழியில் நடத்த வேண்டும். தனக்காக வாழ்ந்தவர் இல்லை, தனக்காக கேட்டவர் இல்லை. அவருடைய குடும்பத்தில் எத்தனையோ சிக்கல்கள் இருந்தபோது கூட அதை மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய, தன்னிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை மற்றவர்களுக்கு தரக்கூடிய மனம் அவருக்கு இருந்தது. நன்றாக ஆடை அணிய வேண்டும்னு ஆசைப்படுவார். சின்ன வயசுல நன்றாக ஆடை அணிய வேண்டும். அவருக்கு உணவின் மீதும் நல்ல விருப்பம் உண்டு. நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை அவருக்கு இருந்திருக்கிறது. ஆனால் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து சாப்பிட்டாலும் கூட பல நேரங்களில் சாப்பாடே கிடைக்காத நிலையும் இருந்திருக்கிறது. எட்டயபுர ஜமீன்தாரிடத்தில் இருக்கும்போது இரண்டு பேருமாக பல ஊர்களுக்கு போயிருக்கிறார்கள். ஜமீன்தார் இல்லையா, அதனால் அந்த போஜனம் நல்ல போஜனமாக இருந்திருக்கிறது. சின்ன வயசுல என்ன பண்ணுவாராம், நெய்யில கொஞ்சம் வாசனை வந்ததுன்னா ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் வாசனை அவருக்கு பிடிக்கலன்னா கொண்டு போய் கொட்டிடுவார்.
நல்ல உணவு என்று எண்ணியவர். அதே மாதிரி நல்ல உடை, ஒரு கோட்டெல்லாம் போட்டுண்டா மாதிரி தான். இப்போ கூட அவருடைய படத்தை நாம் போட்டோம்னா அந்த கோட்டெல்லாம் போட்டு தலைப்பாகை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பிற்காலத்தில் சில பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சார்கள்னா, ஏதோ அவர் ஏதோ கிழிசலை போட்டுருந்தார், அந்த கிழிசலை மறைக்கிறதுக்காக கோட்டு போட்டுண்டார், அதில் ஒரு பின் குத்தி இருப்பார். அவருடைய கோட்டில் கொஞ்சம் பளபளான்னு தெரிகிற மாதிரி அந்த காலத்தில் பெருசாக இருந்த ஒரு சேஃப்டி பின் மாதிரி ஒரு நீளமாக அந்த பின்னை குத்தி இருப்பார். இதை வச்சு எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பித்தார்கள்னா, விவரம் புரியாமல் அவர் வந்து கிழிசல் போட்டுருந்தார், அந்த கிழிசலை மறைக்கிறதுக்காக கோட்டு போட்டுருந்தார், அதில் பின்னை குத்தின்னு இருந்தார், அது கிழி கிழிஞ்சிருந்தது. ஏதோ நம்ம கற்பனை அப்படித்தானே, குசேலர் மனைவி அப்படித்தான் கிழிசலெல்லாம் வச்சு போட்டு அனுப்பினா, நம்ம கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி பின்னே குத்தின்னு இருந்தாராக்கும். அவர் பின் குத்தின்னு இருந்தது அதுக்காக இல்லை, அவருடைய கோட்டெல்லாம் நல்ல கோட்டாக தான் இருந்தது. பரவாயில்ல, நன்றி. அவருடைய கோட்டெல்லாம் நல்ல கோட்டு தான். எதுக்கு பின் குத்தின்னு இருந்தார் தெரியுமா? இந்த இராணுவத்தில் பதக்கமெல்லாம் கிடைச்சதுன்னா பின் குத்திப்பார்களா இல்லையா? அதே மாதிரி அவர்களுடைய அந்த தோள் அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் காட்டுற மாதிரி பட்டை இருக்குமா இல்லையா? இந்த தேசத்தின் தளகர்த்தன் நான் என்று உலகம் என்னை பார்க்க வேண்டும், அது தெரிய வேண்டும்னு பின்னு குத்திட்டார். எதுக்காக அவர் பின் குத்தின்னு இருந்தாருங்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த தேசத்தினுடைய தளகர்த்தன், ஆன் the ground, தளத்தில் நான் வேலை செய்பவன், இந்த தேசத்தினுடைய ஊழியன். அப்படி இருந்தவர் கடைசியில இறந்து போவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் கூட தன்னுடைய கோட்டை அப்படி சரி பண்ணிட்டாராம். அன்றைக்கு மாலை வாவேசு ஐயர் அவரை சந்திக்கிறார். இறந்து போவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் மாலை நேரம் வாவேசு ஐயரை அரெஸ்ட் பண்ணிட்டார்கள் வேற ஒரு கேஸ்ல. அவர் சிறைச்சாலைக்கு போறதுக்கு முன்னால் அந்த போலீஸ்காரர்கள்ட்ட கேட்கிறார், என்னுடைய நண்பர் திருவல்லிக்கேணியில் இருக்கார், அவரை பார்த்துட்டு போகணும், எனக்கு அதுதான் என்னோட ஆசை. சரின்னு அழைத்து கொண்டு போகிறார்கள். பாரதியார் உடம்பு முடியாமல் படுத்திருக்கார். அவர் வந்து பார்த்துட்டு, பாரதி நான் போயிட்டு வரேன், அதுக்குள்ளே நீ சுகமாகி விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அவர் வரும்போதும் சரி, அவர் புறப்பட்டு போகும்போதும் சரி, தன்னோட கோட்டெல்லாம் அப்படி சரி பண்ணி தலைப்பாகையெல்லாம் சரியாக எடுத்து வச்சுட்டு தன்னுடைய ஆடை சரியாக இருக்கிறதா என்று பார்த்தவர். ஆனால் அதே பாரதி ஒரு முறை கடையத்தில் இருக்கும்போது புதுச்சேரியை விட்டு புறப்பட்டார்கள். புதுச்சேரியிலேருந்து போகணுங்கிற ஆசை வந்தது. கடையத்துக்கு போனார்கள். கடையத்துக்கு போய் கொஞ்ச நாள் அங்கே இருந்தார்கள். கடையத்தில் ரொம்ப நாள் இருக்க முடியல. அவருக்கு கடையத்தில் ஒரே ஒரு நண்பர் தான், மற்ற எல்லாரும் அவரை கடையம் வந்து ரொம்ப அப்போ வந்து மாடர்னைஸே ஆகாத ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இவருடைய நவீன சிந்தனைகள் எல்லாம் ஒத்து போகலை. அதனால் இவரை ஊரை விட்டு ஊர் பிரஷ்டம்னு பண்ணி வைத்து விட்டார்கள். எங்கேயோ அந்த கடையம் மேற்குல ஒரு ஓரத்தில் ஒரு பட்டர் வீடுன்னு ஒரு வீடு, அந்த வீட்டில் தான் அவர்கள் தங்கி இருந்தார்கள். அதில் கூட பாரதியார் மட்டும் அங்கே இருப்பார் முதல்லலாம். செல்லம்மா தன்னுடைய வீடு, அவருடைய சகோதரர் வீடு இருந்தது, அங்கேருந்து சாப்பாடு சமைச்சு எடுத்துன்னு போவார்கள். ஆனால் இந்த ஊர் பிரஷ்டம் பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து சமைச்சு எடுத்துன்னு போக முடியாது, அதுவும் பிரச்சனை வந்தது. அதனால் அங்கேயே போய் தங்கி, அப்போ அவருக்கு இருந்த ஒரே ஒரு ஃப்ரெண்ட் அங்கே நாராயண பிள்ளைன்னு ஒருத்தர். அந்த நாராயண பிள்ளை தன்னோட தோட்டத்தில் இவரை அழைச்சி உட்கார வச்சுருப்பார். ரெண்டு பேரும் ரொம்ப நாழி பேசின்னு இருப்பார்கள். ரெண்டு பேருக்கும் பல விஷயங்களில் கருத்து ஒற்றுமை உண்டு. இரண்டு பேருமே ஜாதி சண்டை வரக்கூடாது என்று நினைத்தவர்கள். ஆனால் அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசும்போது ஏதோ ஒரு சின்ன உரசலில் ஒருவருக்கொருவர் சண்டை வருகிறது. அந்த சண்டையில் நாராயண பிள்ளையும் இவருக்கு நண்பர் இல்லை என்கிற நிலை வரும்போது தான் இவருடைய மைத்துனர் அப்பாதுரை ஐயர், இனிமே இங்கே இருந்து பிரயோஜனம் இல்லை, ஏன்னா ஊரில் எல்லாரும் இவருக்கு எதிர்ப்பு, ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார், அவர்கிட்டையும் சண்டை போட்டாச்சுன்னா இனிமே இவருக்கு யார்கிட்ட பேசுவார்? அப்படி கூட இவர் யார்கிட்டையுமே பேசாம யாரையுமே பார்க்காம இருக்கிறது சாத்தியமா? பாரதிக்கு அது சாத்தியமா? அதனால பேசாம என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நாம மெட்ராஸ்க்கு போயிடலாம், மெட்ராஸில் போய் நீங்கள் இருங்கள், பிரிட்டிஷ்காரர்கள் வந்தால் வரட்டும், பிடித்தால் பிடிக்கட்டும். அதுக்குள்ளே என்ன ஆயிடுத்துன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் முடிஞ்சு கொஞ்சம் பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்குமே கூட கொஞ்சம் நல்ல எண்ணங்கள், ஒரு குட்வில் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து, புதுச்சேரியில் இருந்த அந்த ரெவல்யூஷனரிஸ் வர் ஆல்சோ ரிலீஸ்ட். அதனால் ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் இப்போ சரியாக இருக்குது, நாம் சென்னைக்கு போகலாம்னு இவர்கள் சென்னைக்கு புறப்பட்டு வந்தார்கள். சென்னையில் வந்து எங்கே தங்குவதுன்னு பல இடங்கள் தேடி, அப்போ சுரேந்திரநாத் ஆர்யா வீட்டில் கொஞ்ச நாள் தங்கி இருந்து, சுரேந்திரநாத் ஆர்யாவினுடைய மனைவி வெளிநாட்டு பெண் மார்த்தா ஆர்யா, அந்த பெண் வந்து இவர்களோட, அவர்கள் இந்திய முறையிலேயே உடை அணிந்து அவர்கள் இவர்களோடெல்லாம் இருந்து, அதுக்கப்புறம்தான் காத்தோட்டமாக ஒரு வீடு வேணும், இந்த மாதிரி அடைஞ்சு கிடக்கிற மாதிரி எனக்கு வீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருவல்லிக்கேணி வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் தான் பாரதி காலமானார். அந்த கடையத்தில் இருக்கும்போது வேறு யாருமே நண்பர்கள் இல்லை, நாராயண பிள்ளை கிட்ட தான் பேசணும். அதுக்காக எவ்வளோ நேரம் அவருக்கு வேலை இருக்காதா, அவர் ஏதோ வேலைன்னு போகும்போது இந்த ஓரமாக காட்டுக்கு பக்கத்தில் வீடு, இவர்களோட வீடு இருந்த வீடு எப்படின்னா கிட்டத்தட்ட அந்த பக்கம் காடு, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அந்த வீட்டில் பக்கத்தில், அந்த காட்டு பக்கத்தில் ரெண்டு மூணு புளிய மரம், அப்புறம் இந்த பக்கத்தில் வேப்ப மரம். இந்த காட்டில் இருந்த சின்ன குழந்தைகள் சில பேர், காட்டிலேயே எங்கேயோ அந்த குடிசைகளில் வாழ்ந்த குடியானவ ஜனங்கள் சில பேர் வந்து, அந்த குழந்தைகள் வந்து வேப்பம்பழம் பறிப்பார்கள், இல்லைன்னா கீழே விழுந்த வேப்பம்பழத்தை பொறுக்கி கொண்டு போவார்கள். இதை பார்த்துட்டே இருந்திருக்கார். அவர்கள் புளியலை உருவி எடுத்து கொண்டு போவார்கள். எதுக்குப்பா இந்த வேப்பம்பழத்தெல்லாம் எடுக்கிறீர்கள்னு கேட்டிருக்கார். அந்த குழந்தைகள் சொல்லியிருக்கிறார்கள், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேற ஒன்றும் இல்லை, அதனால் நாங்கள் இந்த வேப்பம்பழத்தை சாப்பிடுவோம். இதை கேட்டது தான் தாமதம். கூட போய் தானும் அந்த வேப்பம்பழத்தை பொறுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த வேப்பம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு மனசுல தான் இருக்கு, வேப்பம்பழம் கசக்கும் வேப்பங்காய் கசக்கும்னு நினச்சி சாப்பிட்டா அது கசப்பாக இருக்கும், ஆனால் அது இனிக்கும்னு நினச்சி சாப்பிட்டா பராசக்தி அதற்கு இனிப்பை தந்து விட்டாள்னு தன்னையே மாற்றிக்கொண்டார். வந்த சிக்கல்கள் அவருக்கு வராத சிக்கல்களே கிடையாது. ஆனால் அந்த சிக்கல்களை பார்த்து எல்லோருக்கும் அந்த சிக்கல்கள் போக வேண்டும்னு ஆசைப்பட்டாரே, அதுதான் அவருடைய தீர்க்க தரிசனம். எனக்கு மாத்திரம் அது போகணும், நான் மாத்திரம் நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படி நினைக்கல, எல்லாரும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதனால தான் வையத்தை பாலித்திட வேண்டும். இந்த உலகத்தையே நான் என்னுடைய கவிதையை வைத்துக்கொண்டு காப்பாற்ற வேண்டும், இந்த உலகத்திற்கு நன்மையை தர வேண்டும். ஜாதி சண்டை போச்சோ நம்முள் சமயச் சண்டை போச்சோன்னு எழுதினார். அவருக்கு ஜாதி சண்டை மாத்திரமில்லை, உயிர்களை கூட வேறுபடுத்தி பார்ப்பது பிடிக்காது. உயிர்கள் எல்லா உயிர்களையும் பராமரிக்க வேண்டும், எல்லா உயிர்களுக்கும் நன்மையை தர வேண்டும்னு ஆசைப்பட்டவர். கடையத்தில் வாழ்ந்தபோது திருவனந்தபுரத்திற்கு போனார்கள் ஒரு முறை. கணவனும் மனைவியுமாக போகிறார்கள். திருவனந்தபுரத்துக்கு போனால் அங்கே ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர்கள் வீட்டில் கல்யாணம். இவர்கள் அதுக்காக போகலை, அது இருக்குன்னு தெரியும், எதேச்சையாக போகிறார்கள். அந்த வீட்டில் கல்யாணம். பாருங்கள் அவருடைய மனசு எப்படி விசாலமான மனசு.
இவர் அங்கே வந்திருக்காருன்னு தெரிஞ்சு கூட கல்யாணத்துக்கு இவரை கூப்பிடலை. ஏன் கூப்பிடலைன்னா, இவர் சுதேசி, இந்த சுதேசியை கல்யாணத்துக்கு கூப்பிட்டோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால கூப்பிடலை. இவர்கள் ஏதோ ஒரு இடத்துல தங்கி இருக்கிறார்கள். கல்யாணம் அந்த பக்கம் வேற ஒரு வீட்டில் நடக்கிறது. கல்யாணம் முடிஞ்சு போச்சு, கல்யாணத்துக்கு இவர் போகலை. முகூர்த்தம்லாம் கழிஞ்சு கொஞ்ச நாள் கழித்து விடு விடுன்னு புறப்பட்டு மனைவி தடுத்த போதும் கேட்காமல் நேராக அந்த கல்யாண வீட்டுக்கு போயிட்டார். மற்றவர்கள்லாம் இவரை கூப்பிடலையே தவிர அந்த வீட்டில் ஒரு வயசான பெண்மணி, இவனை மாத்திரம் கூப்பிடலையே, சுப்பையாவை மாத்திரம் கூப்பிடலையே அப்படின்னு அந்த அம்மா மனசில் வருத்தம் இருக்குது. ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியல. கீழே இருக்கக்கூடிய மற்ற இளைஞர்கள், அந்த வீட்டினுடைய இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நேராக போயிருக்கார். அந்த அம்மா எங்கே இருக்கிறார்கள்னு, எங்கேயோ உட்காந்துருக்கிறார்கள்னு சொன்னோடனே நேராக அங்கே போய் அந்த அம்மாவை பார்த்துட்டு, என்னம்மா விவாகமெல்லாம் நன்னா ஆச்சா? அந்த அம்மாவுக்கு கண்ணில் தண்ணீரே வந்து விட்டது. அப்பா உன்னை கூப்பிடணும்னு நினச்சேன், ஆனால் முடியல, இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழல். உடனே சொல்கிறார், அதெல்லாம் பரவாயில்லம்மா, மனசுன்னு ஒரு சாட்சி இருக்கா இல்லையா, நான் வரலையேன்னு நீ வருத்தப்படுவேங்கிறது எனக்கு புரிஞ்செடுத்து, அதனால தான் கல்யாணம் விசாரிக்கிறதுக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறமும் கூட அந்த திருமண வீட்டுக்காரர்கள் இவருக்கு எந்த மரியாதையும் தரவில்லை. பெரிய தள்ளி தள்ளிலாம் இல்லை, கல்யாண வீடு அதே தெருவில் தான், இவர்கள் தங்கி இருக்கிற இடமும் அதே தெருவில் தான். இந்த பக்கத்துக்கு திரும்பி வந்துட்டார், தான் தங்கி இருக்கிற வீட்டுக்கு திரும்பி வந்துட்டார். கணவனும் மனைவியுமாக திருவனந்தபுரம் ஜூ, ரொம்ப ஃபேமஸ் ஜூ ஆரம்பத்துலேருந்தே, அந்த ஜூவுக்கு போகலான்னு புறப்படுகிறார்கள். இந்த பக்கத்தில் கல்யாண வீட்டுக்காரர்களும் புறப்படுகிறார்கள். அதே தெருவில் ஒரு பெரிய பஸ்ஸு வந்து நின்று அந்த பஸ்ஸில் அவர்கள்லாம் ஏறி போகிறார்கள். இவர் புறப்படுறார், அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் போகிறோமே, இந்த பஸ்ஸில் நீங்களும் வாங்களே சொல்லலை. இவர்கள் அதற்கப்புறம் நடந்து போகிறார்கள். அவர்கள் மிருகக்காட்சி சாலையில் இருக்கும்போது இவர்களும் போய் சேர்கிறார்கள். அங்கே போய் ஒரு ஒரு மிருகத்தையும் போய் கையை விட்டு தொட்டு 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 அதுக்கிட்ட விளையாடி அந்த மிருகக்காட்சி சாலையினுடைய காப்பாளருக்கு பயம் வந்துடுது. சாமி, சிங்கம் புலிகிட்டெல்லாம் கையை நீட்டாதீங்க சாமி, இந்த மாதிரி எல்லாம். ஏன்னா அவருக்கு பயம், ஏதாவது கடிச்சு கடிச்சு வச்சதுன்னா அவரை தானே கேட்பார்கள்னு அவர் தவிக்கிறார். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி சிங்கம் இருக்கிற இடத்துக்கு போய் நின்றுண்டு அந்த சிங்கத்தை கொஞ்சம் நான் லேசாக தொட்டு பார்த்துக்கிறேன், அது வாலை மாத்திரம் தொட்டு பார்த்துக்கிறேன், அதை நீ கொஞ்சம் இந்த பக்கம் அனுப்பு.
அந்த காப்பாளர் அவர் கொஞ்சம் வந்து பக்கத்தில் அந்த சிங்கத்தை பிடிச்சிண்டு அது ஏதாவது இவரை கடிச்சிட போகிறேங்கிற பயத்தில் அதுக்கிட்ட அப்படி பிடிச்சுட்டு இருக்கார். பாருங்கள், இயற்கை மாத்திரமல்ல, பிரகிருதியான இயற்கை ஒரு அமர கவிஞனுக்கு எப்படி மரியாதை தருங்கிறத காட்டுற நிகழ்ச்சி அது. காட்டுராஜா, நான் கவிராஜா வந்திருக்கேன், என்னை பாரு காட்டுராஜா. அது அந்த பக்கமாக திரும்பி இருந்திருக்கு. ஏன்னா அவர் அந்த விடலை அந்த காப்பாளர், அது அப்படியே திரும்பி இருக்கு. எனக்கு தெரியும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத இனம் உங்கள் விலங்கினம் என்று எனக்கு தெரியும். அது மாத்திரம் இல்லை காட்டுராஜா, அன்பை அப்படியே காட்டக்கூடியவர்கள் நீங்கள் என்று எனக்கு தெரியும். நான் சொல்வது சரிதானே? நான் சொல்வது சரி என்றால் எங்கே கர்ஜனை செய். பாரதியார் இதை சொன்ன உடனே பத்து நிமிஷத்துக்கு அந்த சிங்கம் நின்று இவரை பார்த்து கர்ஜனை பண்ணியிருக்கு. இயற்கை அந்த விலங்குக்கு என்ன புரிந்தது தெரியாது. ஆனால் அந்த விலங்கு அவர் சொன்னதை கேட்டு, இதெல்லாம் எங்கேயாவது புராணத்தில் படிச்சிருப்போம், எங்கேயாவது மிரக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமே தவிர இது நடந்திருக்கிறது. Maybe within just about hundred and ten years. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வாக்கில் தான் அவர் புதுச்சேரியிலேருந்து கடையத்துக்கு போனார். கடையத்தில் இருக்கும்போது நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் சென்னைக்கு வந்தாச்சு. அப்போ அந்த ஒரு ஒரு வருஷ காலத்திற்குள் நடந்த சம்பவம். அந்த விலங்குகள்கிட்ட கூட அவருக்கு அன்பும் பாசமும் தான் தெரியும். அதனால தான் காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். கண்ணன் பாட்டு பாடினாரு. அந்த கண்ணன் என் சேவகன் சொல்ற தைரியம் யாருக்காவது வருமா? அந்த கண்ணன் என் சேவகன். ஒரு இடத்துல சொல்லுவார் கண்ணன் பாட்டுல, தன்னை அர்ஜுனனாக மாற்றிக்கொண்டு அந்த கண்ணனை பாடுகிறார். கண்ணன் எனக்கு நண்பன் என்பதாக. அந்த நண்பன் என்ன செய்வான்? பழைய கதையை சேர்க்கிறாருங்க. அர்ஜுனன் சுபத்ரையை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பிய போது அதற்கு உதவியவன் அந்த கண்ணபிரான். அதை அப்படியே கொண்டு வந்து சேர்க்கிறார். பொன்னவிழ் மேனி சுபத்திரை மாதை புறம் கொண்டு போவதற்கே. கண்ணன் எப்படி ஹெல்ப் பண்ணான்னா, சுபத்திரை அர்ஜுனனுக்கு பணிவிடை பண்றா. அர்ஜுனன் சன்னியாசி வேஷத்துல வந்து ஊர் வெளியில உட்காந்துட்டான்.
வந்திருக்கிற சன்னியாசி கபட சன்னியாசி, அது அர்ஜுனன்கிறது கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, பலராமருக்கு தெரியாது. கிருஷ்ணன் ஒரு டிராமா பண்ணான். இவன் வந்து உக்காந்துருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியும், இவன் பேசாமல் ஊரை பார்த்து போக வேண்டியவன் தானே, தீர்த்த யாத்திரைன்னு சொல்லி இங்கே வந்திருக்கான், சன்னியாசி வேஷத்தில் வந்து உட்காந்துருக்கான். எதுக்கு வந்திருக்கான்? சுபத்திரையை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்கிறது கண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால கண்ணன் பலராமர்கிட்ட போய் ஒரு சின்ன தகவலை சொன்னான். இது ஊருக்கு வெளியில் ஒரு சன்னியாசி வந்து உட்காந்துட்டு இருக்கார். சன்னியாசியெல்லாம் நம்ம பார்த்து பணிவிடையெல்லாம் பண்ணலைன்னா ஒருவேளை கோபம் வந்து நமக்கு சாபம் கொடுத்துட்டா ஊருக்கே கஷ்டம். அதனால எப்போவுமே கன்னியா பெண்கள் போய் பணிவிடை பண்ணுறதுங்கிறது ரொம்ப உத்தமம். சின்ன பெண்கள் அவர்களுக்கு வேறு எதுவும் விகல்பமெல்லாம் தெரியாது. நாம் சுபத்திரையை அனுப்பலாமா? சுபத்திரையோட கொஞ்சம் தோழி பெண்களையும் அனுப்பினோம்னா இது சரியாக இருக்கும். பலராமர் பாவம், கண்ணன் எது சொன்னாலும் நம்பிடுவார். கண்ணன் இதை சொன்ன உடனே ஓஹோ நாட்டுக்கு நல்லதுன்னு பலராமரும் எஸ்ஸுனார். கண்ணனுடைய பிளான் சுபத்திரையை அங்கே போக வைக்கிறது. அதுக்கப்புறம் இன்னும் திட்டம் போட்டான். அப்பா அர்ஜுனா, நான் எப்படியாவது அண்ணனை பிரபாச தீவுக்கு அழைச்சின்னு போயிடுறேன், நீ சுபத்திரையை அழைச்சிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு போயிடு, இங்கே கல்யாணம்லாம் நடக்காது, அண்ணா உனக்கு பண்ணி வைக்க மாட்டார், நீ பேசாமல் சுபத்திரையை தேரில் வைத்து அழைத்து கொண்டு ஹஸ்தினாபுரத்திற்கு போ. அப்போ இன்னொன்று சொல்லிட்டு போனான், தேரை நான் நிறுத்திட்டு போகிறேன், என்னோட தேரை நிறுத்திட்டு போகிறேன், ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணு, நீ தேரோட்டாத, உன்னை விட வேகமாக தேரோட்டுறவ சுபத்திரை தான், நீ தேரோட்டினேன்னா லேஸில் போய் சேர மாட்டே, அதுக்குள்ளே அண்ணா திரும்பி வந்தாலும் வந்துடுவார், அதனால நீ பேசாமல் சுபத்திரையை தேரோட்ட சொல்னு சுபத்திரை தேரோட்டி அவர்கள் அஸ்தினாபுரத்திற்கு போனார்கள் என்று அந்த வரலாறு. அதை அப்படியே பாடுற, பொன்னவிழ் மேனி சுபத்திரை மாதை புறம் கொண்டு போவதற்கே என்ன வழி என்று கேட்கில் உபாயம் இரு கணத்தே உரைப்பான். ரெண்டு செகண்டில் நான் சுபத்திரையை எப்படியாவது அழைச்சின்னு போயிடணும்னு கேட்டேன்னா அர்ஜுனனா இருந்து எனக்கு ரெண்டு கணத்தில் உபாயம் சொல்லுவான். ஆனால் தர்மத்தை நிலைநிறுத்துவதென்றால் உபாயம் ஒரு கணத்தே உரைப்பான். சொந்த விஷயத்துக்காக கேட்டால் உபாயம் சொல்லி கொடுப்பான், அதுக்கு டூ செகண்ட்ஸ் டைம் ஆகும். ஆனால் உலகத்தில் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக நான் கேட்டால் ஒரே செகண்ட்ல அதை சொல்லி கொடுப்பான். அப்ப எது மேல அவருடைய எம்பசிஸ், அவருடைய ஃபோக்கஸ் இருக்கு? கண்ணன் பாட்டும் பாஞ்சாலி சபதமும் குயில் பாட்டும் இந்த உலகத்தை, மானுட சமூகத்தை இணைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடியது.